மதீனாவில் ஒரு சிறிய கூடாரக் குழு. பைத்துக்கள் அனைத்தும் பறிக்கப்பட்டு, வீதிகளில் தேடப்பட்டு, மணல் வெயிலில் தலைமறைவாகி, இரவில் பாதுகாப்புக்காக கையில் வாள், மனதில் பயம், வயிற்றில் பசி. ஒருவேளை இதை ஒரு திரைப்படக் காட்சி எனப் பார்க்கிறீர்களா? இல்லை நண்பர்களே, இது வெறும் கற்பனை இல்லை. இதுதான் அன்றைய முஸ்லிம்களின் நிஜ வாழ்க்கை. ஒவ்வொரு நொடியும் உயிருக்காக போராடினார்கள். தங்கள் சொந்த மண்ணிலேயே அந்நியர்களாகத் துரத்தப்பட்டார்கள். அந்த நொடி வானத்தை உற்றுப் பார்த்தால் ஒரு அருள்மழை இறங்கியது. அதுதான் ஸூரத்து முஹம்மது. இது ஒரு போராட்ட சூத்திரம் மட்டுமல்ல, இது ஒரு வாழ்வியல் மாற்றச் சாவி. உங்கள் நம்பிக்கையை எப்போது டாப் கியருக்கு மாற்றுவது? அடுத்த சில நிமிடங்களுக்குள் இந்த சூரா எப்படி உங்கள் வாழ்க்கையின் திசையை மாற்றும் என்பதை பார்ப்போம். இன்று நாம் பார்க்கப் போகும் அத்தியாயம் குரானில் நாற்பத்தி ஏழாவது அத்தியாயம். மதீனாவில் இறக்கப்பட்ட இதை அல் கிதால் என்றும் அழைப்பார்கள். அதாவது போர் சார்ந்தது என்று பொருள். பலர் இதை வாசிக்கவே தயங்குவார்கள். ஏன் தெரியுமா? அதன் தலைப்பே ஒரு விதமான அச்சத்தையும் தவறான புரிதலையும் ஏற்படுத்தக்கூடும். ஆனால் அதன் உள்ளே மறைந்திருக்கும் ஆழமான வழிகாட்டுதல்களையும் வாழ்வியல் தத்துவங்களையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது வெறும் சண்டையைப் பற்றிய சூரா அல்ல. இது நீதி, நம்பிக்கை, உறுதிப்பாடு மற்றும் சமூக ஒழுங்கு பற்றிய ஒரு பெரும் பாடம். வாருங்கள், இதன் சிறப்புகளை தேடிச் செல்வோம். இந்த சூரா மதீனாவில் இறக்கப்பட்டது என்பது மிக முக்கியமான ஒரு தகவல். மக்காவில் முஸ்லிம்கள் சிறுபான்மையினராக, அடக்குமுறைக்கு உள்ளானவர்களாக இருந்தார்கள். அங்கே அவர்களுக்கு போர் செய்ய அனுமதி இல்லை. பொறுமையாகவும் சகிப்புத்தன்மையுடனும் இருக்கவே அறிவுறுத்தப்பட்டார்கள். ஆனால் மதீனாவிற்கு புலம்பெயர்ந்த பிறகு ஒரு சிறிய சமூகமாக அவர்கள் ஒன்றிணைந்தனர். அப்போதுதான் அவர்களுக்கு பல சவால்கள் வந்தன. வெளியிலிருந்து வரும் எதிரிகளின் தாக்குதல்கள், உள்ளூரில் உள்ள நயவஞ்சகர்களின் சதித்திட்டங்கள் எனப் பல முனைத் தாக்குதல்களை அவர்கள் சந்தித்தார்கள். ஒரு புதிதாக உருவாகிய சமூகத்தின் மீது எந்நேரமும் அச்சுறுத்தல் தொங்கிக் கொண்டிருந்தது. தங்கள் உயிர், உடைமை, மார்க்கம் என அனைத்தையும் பாதுகாக்க வேண்டிய கட்டாயம் அவர்களுக்கு ஏற்பட்டது. இந்தச் சூழ்நிலையில்தான் முஸ்லிம்கள் எப்படி தங்களை பாதுகாத்துக் கொள்வது, எப்படி தங்கள் சமூகத்தை நிலைநாட்டுவது, எப்படி நீதியை பேணுவது என்பதற்கான வழிகாட்டுதல்களை அல்லாஹ் இந்த சூரா மூலம் வழங்கினான். இது வெறும் தற்காப்புக்கான போர் பற்றியது மட்டுமல்ல, ஒரு சமூகத்தின் இருப்புக்கான, நீதிக்கான போராட்டம். இந்த சூரா அந்த காலகட்டத்தில முஸ்லிம்கள் எதிர்கொண்ட போராட்டங்கள் மற்றும் சமூக சிக்கல்களை எதிர்கொள்ளும் வழிகாட்டுதல்களை வழங்கியது.
இது ஒரு தனிநபரின் பிரச்சினையல்ல, ஒரு முழு சமூகத்தின் எதிர்காலத்தை வரையறுக்கும் வழிகாட்டுதல். பலவீனமான நிலையிலிருந்த ஒரு சமூகத்திற்கு எப்படி தங்களை பாதுகாத்துக் கொள்வது, எப்பொழுது உறுதியாக நிற்பது என்பதற்கான தெளிவான வழிகாட்டுதலை இந்த சூரா வழங்கியது. இது வெறும் ஒரு சட்ட புத்தகம் அல்ல. இது ஒரு சமூகத்தின் பாதுகாப்பு உத்தி, அதன் நீதி நெறிமுறை மற்றும் அதன் ஆன்மீக உறுதிப்பாட்டின் ஒரு தெளிவான பிரதிபலிப்பு. சூரத்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வசல்லம் முதல் வசனத்தில் அல்லாஹ் மிகவும் தெளிவாக ஒன்றைச் சொல்கிறான். எவர்கள் நிராகரித்து அல்லாஹ்வின் பாதையை விட்டும் மக்களை தடுத்தார்களோ அவர்களுடைய செயல்கள் அனைத்தையும் அவன் பயனற்றதாக்கிவிட்டான். இது எவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு எச்சரிக்கை! நீங்கள் ஒரு நல்ல காரியத்தைச் செய்கிறீர்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் அது இறைவனின் பாதைக்கு முரணாக இருந்தால் அதன் பலன் என்ன? பூஜ்யம். எல்லாம் வீணாகிவிடும். ஒரு கட்டிடத்தை உறுதியான அஸ்திவாரம் இல்லாமல் கட்டினால் என்ன ஆகும்? அது இடிந்து விழும், இல்லையா? அதேபோல இறைவனின் வழிகாட்டுதல் இல்லாமல் செய்யப்படும் எந்தச் செயலும் எவ்வளவு பெரியதாகத் தோன்றினாலும், எவ்வளவு உழைப்பு கொட்டப்பட்டிருந்தாலும் இறுதியில் பயனற்றதாகவே முடியும். இது நம்பிக்கையற்றவர்களின் முயற்சிகள் இறுதியில் தோல்வியடையும் என்பதை உணர்த்துகிறது. ஒரு நிமிடம் யோசித்துப் பாருங்கள். உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு முயற்சியும் ஒவ்வொரு செயலும் இறுதியில் எந்த பலனும் இல்லாமல் போனால் எவ்வளவு பெரிய இழப்பு! இந்த வசனம் செயல்களின் பின்னாலுள்ள நிய்யத், நோக்கம் மற்றும் அவை இறைவனின் மார்க்கத்திற்கு இசைவானதா என்பதன் முக்கியத்துவத்தை அழுத்தமாக பதிவு செய்கிறது. தற்காலிக வெற்றிகள் இருக்கலாம், ஆனால் நிரந்தரமான ஆசீர்வதிக்கப்பட்ட பலன்கள் இறைவனின் வழியில் மட்டுமே கிடைக்கும். ஆனால் அடுத்த இரண்டாவது வசனம் நமக்கு ஒரு பெரும் நம்பிக்கையைத் தருகிறது. மேலும் எவர்கள் நம்பிக்கை கொண்டு நல்லறங்களைச் செய்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வசல்லம் மீது இறக்கப்பட்டதை, அதுவே அவர்களின் இறைவனிடமிருந்து வந்த உண்மையாகும், நம்பிக்கை கொண்டார்களோ அவர்களுடைய பாவங்களை அவன் அவர்களை விட்டும் நீக்கிவிட்டான். மேலும் அவர்களுடைய நிலையையும் சீராக்கிவிட்டான். என்ன ஒரு அழகான வாக்குறுதி! நீங்கள் உண்மையான நம்பிக்கை கொண்டு அந்த நம்பிக்கைக்கு ஏற்றவாறு நல்ல செயல்களைச் செய்தால் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படும். இந்த சூரா முஹம்மது நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வசல்லம் பேரில் இறைவனால் இறக்கப்பட்ட உண்மையான வேதம் என்று குறிப்பிடுகிறது. இது அவருடைய நபித்துவத்தின் உண்மைத்தன்மையை உறுதிப்படுத்துகிறது.
அந்த காலகட்டத்தில் நபியின் நபித்துவத்தைப் பற்றி பலரும் சந்தேகித்துக் கொண்டிருந்தார்கள். அவரை ஒரு கவிஞர் என்றோ, ஒரு ஜோதிடர் என்றோ, அல்லது ஒரு சாதாரண மனிதர் என்றோ சித்தரிக்க முயன்றார்கள். ஆனால் இந்த சூரா அவர் கொண்டு வந்த வேதம் இறைவனிடமிருந்து வந்தது என்பதை தெளிவாக கூறுகிறது. இது முஸ்லிம்களுக்கு எவ்வளவு பெரிய மன உறுதியை கொடுத்திருக்கும் என்று கற்பனை செய்து பாருங்கள். தாங்கள் ஒரு சரியான பாதையில் சரியான தலைவரின் கீழ் பயணிக்கிறோம் என்ற தெளிவு அவர்களுக்கு மேலும் தைரியத்தையும் உறுதியையும் கொடுத்தது. இது வெறும் வரலாற்றுத் தகவல் மட்டுமல்ல, இன்றும் நபியின் வழிகாட்டுதல்களை பின்பற்றுபவர்களுக்கு இது ஒரு பெரும் தூண்டுதல். நபியின் போதனைகள், குர்ஆனின் வசனங்கள் அனைத்தும் இறைவனின் நேரடி வழிகாட்டுதல்கள் என்ற உறுதிப்பாடு நம்முடைய ஈமானுக்கு, நம்பிக்கைக்கு ஒரு வலுவான அஸ்திவாரத்தை இடுகிறது. இது ஒரு சவாலான காலகட்டத்தில் முஸ்லிம்களின் நம்பிக்கையை வலுப்படுத்தவும் அவர்களுக்கு தெளிவான திசையை காட்டவும் உதவியது. சூரா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்லிம்கள் எதிர்கொள்ளும் போராட்டங்களை சமாளிக்கும் விதமாக சமூக ஒழுங்கு மற்றும் நீதியை வலியுறுத்துகிறது. போர் சார்ந்தது என்று அழைக்கப்பட்டாலும் இது ஒரு கண்மூடித்தனமான போர் அல்ல. islam போரை ஒரு கடைசி வழியாகவே அனுமதிக்கிறது. அதுவும் தற்காப்புக்காகவும் அநீதியை எதிர்ப்பதற்காகவும் ஒடுக்கப்பட்டவர்களை விடுவிப்பதற்காகவும் மட்டுமே. இந்த சூரா ஒரு முஸ்லிம் சமூகம் எப்படி தங்களை தற்காத்துக் கொள்ள வேண்டும், எப்படி நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்கான சட்ட திட்டங்களை வழங்குகிறது. எதிரிகளுக்கு எதிராக உறுதியான நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும் என்று கூறுகிறது. ஆனால் இந்த உறுதிப்பாடு என்பது அநீதி இழைப்பது அல்ல. யாரும் போரை விரும்பவில்லை. ஆனால் சில சமயங்களில் அது தவிர்க்க முடியாதது என்பதை இந்த சூரா உணர்த்துகிறது. அதே சமயம் போரின் நெறிமுறைகள், போர்க்கைதிகளிடம் எப்படி நடந்து கொள்வது, வெற்றியடைந்த பிறகு எப்படி நீதியை நிலைநாட்டுவது என்பதற்கான வழிகாட்டுதல்களையும் இது மறைமுகமாகவோ நேரடியாகவோ வழங்குகிறது. ஒரு சமூகம் எப்படி நீதிக்கும் ஒழுங்கிற்கும் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதை இது மிகத் தெளிவாக காட்டுகிறது. வெறும் சண்டையிடுவது மட்டும் போராட்டமல்ல. சமூகத்தில் நீதியை நிலைநாட்டுவதும், ஒடுக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவாக நிற்பதும், அநியாயத்தை எதிர்ப்பதும் கூட போராட்டம்தான். இந்த சூரா ஒரு போர்ச்சூழலிலும் கூட islam எவ்வாறு அறநெறி மற்றும் மனிதாபிமான விழுமியங்களை நிலைநாட்டுகிறது என்பதை பறைசாற்றுகிறது. இது வெறும் ஆயுதப் போராட்டம் பற்றியது அல்ல. இது மன உறுதி, நீதி மற்றும் சமூக ஒழுங்குக்கான ஒரு விரிவான வழிகாட்டி.